ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் ரீசெண்டாக Newzealand இல் மிகப்பெரிய தமிழர் திருவிழா நடந்துச்சுங்க. ஆக்லாந்து கறிவிருந்து திருவிழாங்க. ஸோ நம்மளும் வந்து இந்த ஈவெண்ட்டை அட்டன் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து இந்த ஈவெண்ட்டில் எவ்வளோ மக்கள் வந்து பங்கு பெறுறாங்க, எப்படிலாம் வந்து இங்கே உணவு பரிமாறுறாங்க, என்னென்ன கலை நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது, ஸோ அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். Newzealand இல் தமிழ் மக்கள் இருக்காங்களா அப்படின்னு இன்னுமே நிறையா பேருக்கு வந்து சந்தேகம் இருக்குது Newzealand க்கு வர்றதுக்கு முன்னாடி. ஸோ அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தெரியும், இவ்வளோ தமிழ் மக்கள் இருக்காங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. இந்த ஈவெண்ட்டை யார் ஹோஸ்ட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா டான்சி, Tamil Association of New Zealand அப்படிங்கிற வந்து ஒரு தமிழ் கம்யூனிட்டிங்க. அது ஒரு ஆர்கனைசேஷன். அவங்க வந்து தமிழ் மக்களுக்கு இந்த மாதிரி தமிழ் ஈவெண்ட்ஸ் அப்புறம் நிறையா ஹெல்ப் இதெல்லாமே பண்ணிட்டு வராங்க. ஸோ அப்படி ஹோஸ்ட் பண்ணது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்லாந்து கறி விருந்து. இது மூணாவது வருஷம் நடக்குது. இந்த ஈவெண்ட் எங்கே ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஆக்லாந்து சிட்டியில் சவுத் ஆக்லாண்டில் மேங்க்ரே அப்படிங்கிற ஒரு சபர்ப்லங்க. நம்ம தங்கியிருக்க ஹாமில்டன்லேருந்து ஒரு one hour fifteen minutes drive. உள்ளே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் எனக்கு கிடைக்கல. அதனால் நம்ம வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீட்லேயே வந்து கார் பார்க் பண்ணிட்டு வந்துட்டோம். நீங்களும் வந்து சமோவன் அசம்பிளிஸ் ஆஃப் காட் அங்கே தான் வந்து இந்த ஈவெண்ட் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கே உங்களுக்கு பார்க்கிங் கிடைக்கலைன்னா பக்கத்தில் இருக்க ஆஃப் ஸ்ட்ரீட்டில் பார்க் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃப்ரீ பார்க்கிங் தான். இந்த ஈவெண்ட் நடக்கக்கூடிய அந்த கேம்பஸ் நீங்கள் என்ட்ரு ஆகிட்டீங்கனாலே நீங்கள் Newzealand இல் இருக்கிறத மறந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபீல் தாங்க நமக்கு இருந்துச்சு. மக்கள் வந்து உடை பார்த்திங்கன்னா நம்ம தமிழர் பண்பாட்டில் வந்து நிறையா பேர் வந்து சாரி, வேட்டி, சட்டை அப்படிங்கிற மாதிரி வந்து அணிந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருந்த ஸ்டால்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழர் உணர்வை ஏற்படுத்த மாதிரி தான் இருந்துச்சு. கோலி சோடா, மேங்கோ, அப்புறம் முறுக்கு, இந்த மாதிரி வந்து நிறையா ஸ்டால்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. சுமார் ஆயிரத்தி ஐநூறு மக்கள் வந்து இந்த ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. வெறும் தமிழ் மக்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்தியன் கம்யூனிட்டியிலிருந்தும் நிறையா பேர் வந்திருந்தாங்க. சவுத் இந்தியன் கம்யூனிட்டியிலையும் சரி, இல்லை வந்து நார்த் இந்தியாவிலிருந்தும் நிறைய பேர் வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க. மூணு பந்தியாக பரிமாறினாங்கங்க. பதினொன்றரை மணியில் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து அடுத்து பன்னெண்டரை, ஒன்றரை அப்படிங்கிற மாதிரி மூணு பந்தி. அதுக்கப்புறம் கூட நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னாலும் எல்லாத்துக்கும் வந்து பரிமாறினாங்க தான். கறி விருந்துன்னு சொல்கிறதுனால வெஜிடேரியன்ஸ்க்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வெஜிடேரியன்ஸ்க்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. வெஜ், நான்வெஜ் ரெண்டு பேருக்கும் தனியாக வந்து சமையல் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்தப்போ பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஸ்லாட் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து வந்திருக்கக்கூடிய கெஸ்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்க்க வச்சுட்டு இருந்தாங்க. கீழே வந்து பரிமாறி முடிஞ்சோடனே அந்த ஃபஸ்ட்டு பந்தி முடிந்ததும் நம்ம மேலே இருக்கக்கூடிய மக்களை வந்து கீழே அனுப்புனாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மக்களுமே வந்து அதுக்கு ஒத்துழைச்சாங்க தான். அதுக்கு வந்து யார் ஏர்லியாக வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து கையில் வந்து கலர் டிக்கெட் வந்து மாறி கொடுத்துருந்தாங்க. நமக்கு பார்த்திங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் லேட்டாக வந்தவங்களுக்கு ப்ளூ கலர் இருந்துச்சு. ஸோ ரெட் கலர் டோக்கனை வந்து அலோவ் பண்ணாங்க ஃபஸ்ட்டு பந்தி முடிஞ்சோடனே செகண்ட் பந்திக்கு. அதுக்கு அடுத்த பந்திக்கு பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் டோக்கன் அலோவ் பண்ணாங்க. அதுவுமே நல்லா ஆர்கனைஸ்டாக பண்ணியிருந்தாங்க.
ஆமாங்க, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கோலி சோடா தான். நம்ம நண்பர் தான் இதை வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக எடுத்து Newzealand இல் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி மாமரம் Newzealand இல் கிடையாது. மாம்பழமும் வந்து நம்ம வந்து இறக்குமதி தாங்க வந்து செய்யணும். ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா மாம்பழமும் அவங்க இறக்குமதி செஞ்சு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காங்க. எல்லா இந்தியன் ஸ்டோர்ஸ்க்கும் இல்லை மற்ற ஸ்டோர்ஸ்க்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்காங்க. மாம்பழம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தாங்க இப்போ Newzealand இல், ஏன்னா இங்கே விளையிறது இல்லாதனால. இந்த ஈவெண்ட்டில் முக்கியமாக சொல்லப்போனால் வாலண்டியரிங் தாங்க எல்லாருமே பண்ணாங்க. ஏன்னா இது கம்யூனிட்டி ஈவெண்ட்டுங்கிறதுனால நம்ம தமிழ் மக்கள் வந்து எல்லாருமே வந்து வாலண்டியரிங் பண்ணாங்க. பந்தி பரிமாறலேருந்து அந்த டேபிளுக்கு வந்து அந்த ரேப் விரிச்சிட்டு இலையெல்லாம் போட்டு பரிமாறுறது எல்லாமே பார்த்திங்கன்னா வாலண்டியர் நம்ம பசங்க தான் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. குறையே சொல்ல முடியாது. லைக் தீர தீர வந்து வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதே மாதிரி இதில் பெர்ஃபார்ம் பண்ண வந்து நிறையா டேலண்ட்ஸ், நிறையா சவுத் இந்தியன் டேலண்ட்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, லைக் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய டேலண்ட்ஸ் வந்து நிறையா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுமே பார்த்திங்கன்னா அட்டகாசமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்களும் வந்து அடுத்த வருஷம் இந்த ஈவெண்ட்டில் பெர்ஃபார்ம் பண்ணணுன்னா டான்சி தமிழ் அசோசியேஷன் ஆஃப் Newzealand ஐ வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா Newzealand இல் வாழை மரமே கிடையாதுங்க. அதனால் நம்ம இந்த வந்து பேப்பர் இலையில தான் வந்து சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலை. ஒருத்தர் ரெண்டு பேருக்குன்னா எங்கேயாச்சும் சோர்ஸ் பண்ணலாம். ஆனால் இப்படி ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நம்ம வாழை இலை வந்து Newzealand இல் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. இந்த ஈவெண்ட்டோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு அடல்ட்டுக்கு வந்து முப்பது டாலர் வந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த டிக்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் ஃபுட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட டேலண்ட்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய ஹாலில் இப்படி ஒரு ஈவெண்ட் இவ்வளோ தமிழ் மக்களோட வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு கொடுக்குற தொகையாக தாங்க நான் பார்த்தேன். இவ்வளோ பெரிய தமிழ் ஈவெண்ட் பார்த்திங்கன்னா வேறு எந்த அசோசியேஷனும் இன்னுமே வந்து பண்ணலை. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணுறது வந்து ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இன்னும் உமன்ஸ்க்கு தேவைப்படுற நிறையா ஸ்டால் வச்சுருந்தாங்க. அதாவது ஹேண்ட்பேக்ஸு, ஜுவல்ஸ் இதெல்லாமே இருக்கிற மாதிரி. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இப்போ இந்த வீடியோவில் பார்த்த வரைக்குமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோமா இல்லை Newzealand இல் தான் இருக்கோமா அப்படிங்கிற ஃபீல் வந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த ஃபீல் தாங்க வந்துச்சு. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு தமிழ் ஈவெண்ட்டை வந்து அட்டன் பண்ணுறதுக்கு என்றைக்குமே வந்து விருப்பப்படுவேன். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கெடா வெட்டு, காது குத்து, கல்யாணம்னு போகிறது வந்து வழக்கம். அப்படி இருக்கும்போது Newzealand இல் இந்த மாதிரி விஷயங்களை மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்களுமே வந்து எந்த ஒரு தமிழ் ஈவெண்ட்டு, கம்யூனிட்டி ஈவெண்ட் வந்து நடைபெற்றுச்சுன்னா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறையா கான்டாக்டும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ஃபாலோவர்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேரை வந்து மீட் பண்ண முடிஞ்சிச்சு. எல்லாருமே வந்து அவ்வளோ ஹாப்பியாக வந்து பேசிட்டு போனாங்க. அது பார்த்திங்கன்னா நமக்கு மனதுக்கு நிறைவாக இருந்துச்சு. இந்த ஈவெண்ட் பார்த்திங்கன்னா தமிழ் மக்களை ஒன்று கூட்டுது. அது மட்டும் இல்லாமல் இதில் வரக்கூடிய லிட்டில் பிட் ஆஃப் ப்ராஃபிட்டை வச்சு தான் வந்து தமிழ் அசோசியேஷன் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து Newzealand க்கு வரக்கூடிய மக்களுக்கு வந்து என்ன தேவையோ அதெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மோட்டோவில் தான் வந்து இது வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த ஈவெண்ட் பார்த்திங்கன்னா என்னோடய பர்சனலைஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த வருஷம் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு சான்ஸ் இருக்கும். அடுத்த வருஷம் Kari virundhu திருவிழாவில் வந்து கலந்துக்குங்க. நம்ம அப்படியே ஈவெண்ட்டை முடிச்சுட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய புஹினு லுக் அவுட், ஏர்போர்ட் லுக் அவுட்டுங்க. ஆக்லாண்ட் ஏர்போர்ட் தான் வந்து Newzealand ல பெரிய ஏர்போர்ட்டு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சீனிக் லுக் அவுட்டுக்கு போயிட்டு இங்கே அங்கே போகக்கூடிய ஃப்ளைட்ஸ்லாம் வந்து ஈவினிங் சன்செட் ஆகிற டைமில் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு சபர்பில் தங்கியிருந்தோம். அந்த ஸ்ட்ரீட் வாக்கும் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு நிறையா சுவாரஸ்யமான தகவல்களோடு வந்து வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள், சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் Newzealand பற்றி நிறையா தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம், சியர்ஸ்.